ஸோ இருபத்தஞ்சி வயசில் அவர் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதாவது அவரோட நாற்பதாவது வயசு வரைக்கும் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸில் fifteen percentage returns, fifteen thousand rupees amount will give you one crore. ஒருத்தர் ஏர்ன் பண்ணுறாரு, ஒரு மாதம் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறார். அவருக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை அப்படின்னா அவர் அவரோட ட்ரீம் நம்பரை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ட்ரீம் நம்பருங்கிறது என்ன இருக்கலாம் ஒவ்வொருத்தருக்கு. ஸோ இந்த இண்டிவிஜுவலுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாங்கிறது ஒரு ட்ரீம் நம்பராக இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ அவர் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபா மாதம் மாதம் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் பதினஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம், ஒரு இருபத்தஞ்சி வயசு அவருக்கு. ஸோ இருபத்தஞ்சி வயசில் அவர் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எத்தனை வருஷத்துக்கு யூஸ் பண்ணுறாரு? பதினஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதாவது அவரோட நாற்பதாவது வயசு வரைக்கும் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு தொடர்ச்சியாக. அப்படி இன்வெஸ்ட் பண்ணால் அவரோட ட்ரீம் நம்பர் எவ்வளோ தெரியுமா வரும்? டெஃபினட்டாக அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு கோடி ரூபா. ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸில் fifteen percentage returns, fifteen thousand rupees amount will give you one crore. இதே அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறார் எது வரைக்கும்? இன்னொரு ஒரு பதினஞ்சு வருஷம். அதாவது அதே பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வேறஸ் முப்பது வருஷத்துக்கு இருக்கார். இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கிறாரு, அவரோட ஐம்பத்தஞ்சாவது வயசு வரைக்கும் இருக்கார். அவருக்கு கிடைக்க போகிற அமௌண்ட் என்னென்னா டென் க்ரோர்ஸ். அதாவது பத்து கோடி வந்து அவர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக ரிட்டர்ன்ஸாக எடுக்க போகிறார். இது டெஃபினட்டாக ஒரு ஹையர் அமௌண்ட்டு ஒரு அப்பர் மிடில் கிளாஸில் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு இந்திய குடிமகனுக்கு பத்து கோடிங்கிறது ஒரு ஒரு நல்ல சிக்னிஃபிகண்ட்டான அமௌண்ட்டு தான். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபியில் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, அவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் அது வரைக்கும் தான் எஸ்ஐபியில் இருக்காங்க. அதே மாதிரி எனி டைம் எமர்ஜென்சிக்கு வேணும்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து அமௌண்ட்டை எடுத்துடுறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து அந்த அமௌண்ட்டை எடுக்கவே கூடாது. அதுக்காக தான் நம்ம முதல்லையே சொல்கிறது என்னென்னா, உங்களோட கோலை செட் பண்ணி வச்சுட்டு அந்த கோலை நோக்கி நீங்கள் ஓடாடணும். அதில் நடுவில் எத்தனையோ தடங்கல்கள் வரலாம். அந்த தடங்கல்கள் வரும்போது அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங் நடக்கிறதுங்கிறது after the fifth year or after the tenth இயர்க்கு அப்புறமா தான் அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது நடக்கிறது. நிறைய நம்மளோட செஷன்ஸில் பேசியிருக்கோம். பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கிறது வந்து eighth wonder of the world. Because ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த compounding effect will happen after the tenth year or after the fifteenth year.
நீங்கள் கண்டிப்பாக உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுற நேரத்தில் இன்ஃப்ளேஷனுக்கு கண்டிப்பாக ஏறி இருக்கும். அந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி உங்களுக்கு வர ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களோட கோலை அச்சீவ் பண்ணி அதுக்குலேருந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று, இப்போ ஆஃப் லேட் நிறைய நம்ம பார்க்குறோம், யங்ஸ்டர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஏர்ன் பண்ணுற உடனேயே ஒரு கார் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லுவோம், ஒரு என்னோடய ட்ரீம் கார் ஒரு பதினெட்டு லட்ச ரூபாங்கிறது என்னோடய ட்ரீம் கார். அதுக்கு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எயிட் இயர்ஸ் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் ஒரு லெவன் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷனில் twelve percentage returns. Okay, market பதினஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்குதுன்னு வச்சுப்போமே, குறைஞ்சபட்சம் அவர் ஒரு ஒம்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரரூவா மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா அவரோட எயித் இயரில் எயிட்டீன் லேக் ருபீஸ் வந்து அவரோட ட்ரீம் காருக்காக கிடைக்கும். ஆனால் நிறைய சமயத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இஎம் லோன் போயிட்டு காரை வாங்கிடுறோம். கார் வந்து அவ்வளோ அத்தியாவசியமான தேவை கிடையாது. கண்டிப்பாக ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் தான் தேவைப்படும். ஸோ அதுக்கு பொறுமையாக வெயிட் பண்ணி மொத்தமாக நம்மளோட கையிலேருந்தே பணத்தை போட்டு வாங்குறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப லா லாபகரமானது. இதே தான் ஹோமுக்கும் அப்ளிகபிள். நம்ம இன்னொரு செஷனில் ஹோம் லோன் வாங்கி வீடு வாங்குறதோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணி வீடு வாங்குறது எவ்வளோ மிக சால சிறந்தது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு செஷன்ஸில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.